நாளைய உலகை ஆளப்போவது ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு திறன்தான் என்று அடித்துச் சொல்கின்றார்கள் அறிவியலாளர்கள். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்துறையை ஆளும் மிகப்பெரிய சக்தியாக அது உருவெடுக்கும் என்கின்றனர் வல்லுநர்கள். இது அந்த துறைக்கு வரப்பிரசாதமாக அமைந்தாலும் பெரும் வேலை இழப்பை ஏற்படுத்தும் என்ற கலக்கம் அந்த துறை சார்ந்தவர்களிடம் இருக்கிறது. அப்படி ஒரு நிலை உருவாக சாத்தியம் இருக்கிறதா? ஐடி துறையினரை மிரட்டுமா ஏஐ என்று தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் கூறியதாவது: தகவல் தொழில்நுட்பத்துறையை பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு கொண்டது. மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றபடி தன்னை அமைத்துக் கொள்ளும் திறன் இந்த துறைக்கு மட்டுமே உண்டு. மாற்றத்தை எவ்வளவு வேகமாக ஏற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு விரைவாக செய்து கொள்ளும். அதுதான் ஐடி துறையின் சிறப்பு என்றபடி பேசத் தொடங்குகிறார் வல்லுநர். ஐடி துறையில் ஏஐ என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் அதிகரித்து வருகின்றது. இது காலத்தின் கட்டாயம், ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வீடியோ எடிட் செய்வதில் தொடங்கி விர்ச்சுவல் காதலி வரை ஏஐ செய்த புதுமைகள் ஏராளம். பல லட்சம் கோடி மதிப்பு கொண்ட ஐடி துறையில் போட்டிகளும் கடுமையாக இருக்கும். கால மாற்றத்திற்கு ஏற்ப புதிய தொழில்நுட்பத்திற்கு மாறவில்லை என்றால் ஐடி நிறுவனங்களை மூடிவிட்டு செல்ல வேண்டியதுதான். சமீபத்தில் கூகுள் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த ஏஐ தொழில்நுட்பம் தெரிந்த ஒருவர் அது சார்ந்த வேறு ஒரு நிறுவனத்திற்கு பணி மாறி செல்ல இருந்தார். அதை அறிந்த கூகுள் நிறுவனம் அந்த நபருக்கு 30% சம்பள உயர்வு அளித்து தனது நிறுவனத்தின் தக்க வைத்துக் கொண்டது என்ற தகவல் இதன் வீரியத்தை உணர்த்துகிறது. இன்றைய காலகட்டத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய நிறுவனங்கள் பல உருவாகிவிட்டன. ஏற்கனவே ஐடி துறையில் ஜாம்பவானாக இருக்கும் நிறுவனங்களோடு சர்வசாதாரணமாக அவை போட்டி போடுகின்றன. எனவே ஆயிரக்கணக்கான ஊழியர்களை வைத்திருக்கும் பெரிய ஐடி நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களை புதிய தொழில்நுட்பத்தின் பக்கம் திருப்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பம் எப்படி ஐடி ஊழியர்களை மிரட்டும் என்ற கேள்விக்கு வருவோம். பன்னாட்டு ஐடி நிறுவனம் ஒன்றில் ஒருவர் அவருக்கு தெரிந்த ப்ராஜெக்டில் வேலை பார்க்கிறார். அப்போது ஏஐ சார்ந்த புதிய ப்ராஜெக்ட் வருகிறது. ஏஐ தொழில்நுட்பம் தெரிந்தவர்களை அந்த புதிய ப்ராஜெக்டுக்கு தேர்வு செய்வார்கள். ஏஐ தொழில்நுட்பம் தெரியாத நபரை அவருக்கு தெரிந்த ப்ராஜெக்ட் வரும் வரை காத்திருக்க சொல்லிவிடுவார்கள். இப்படி பலரும் காத்திருக்கிறார்கள். இந்த காத்திருப்பின் போது எவரெல்லாம் ஏஐ தொழில்நுட்பம் பற்றி கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அடுத்த ப்ராஜெக்ட் வரும்போது சேர்ந்து கொள்வார்கள். கற்றுக்கொள்ளாதவரை வேலையில் இருந்து அனுப்பி விடுவார்கள். இதில் ஒரு விஷயத்தை கவனித்தீர்களா? ஏஐ தொழில்நுட்பம் புதியது. தனது நிறுவனங்களுக்கு ஏஐ சார்ந்த ப்ராஜெக்ட் நிச்சயம் வரும் என்று முன்னரே கணித்து அது பற்றி படித்து முதல் ப்ராஜெக்டில் சேர்ந்த அந்த ஊழியர்கள் தான் எதிர்கால ஐடி துறைக்கு தகுந்தவர்கள். ஏஐ தொழில்நுட்பம் வேலை இழப்பை ஏற்படுத்துகிறது. இந்த தொழில்நுட்பம் சாபம் என்று சொல்கிறார்கள். நிச்சயம் இல்லை. வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் எப்போதும் புதிய வேலை வாய்ப்புகளை கொட்டி கொடுக்கும். அப்டேட் ஆகாமல் இருக்கும் நபர்களுக்குத்தான் ஆபத்து. அப்டேட் ஆகிவிட்டால் பல மடங்கு சம்பள உயர்வோடு வாழ்க்கை தரத்தையும் உச்சத்திற்கு கொண்டு போய்விடும். மொத்தத்தில் எந்த துறையாக இருந்தாலும் மாற்றத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த துறை உங்களை தூக்கி எறிந்துவிடும். இனி எல்லாம் ஏஐ மயம்தான். அனைத்து துறையுமே இதை புரிந்து கொள்வது அவசியம் என்கின்றார்கள் தொழில்நுட்ப வல்லுநர்கள்.